என்னை விட ஆர்வமா உற்சாகமா நீங்க அக்காவை ஜெயிக்க வைக்கிறதுல நீங்க தீவிரமா இருக்கீங்கன்னு உங்களுடைய வரவேற்பை பார்த்தாலே தெரியுது. இதே உற்சாகம், இதே வேகம். அடுத்து 13 நாட்கள் தான் இருக்கு. இன்னைக்கு 4ஆம் தேதி, 19ஆம் தேதி தேர்தல், 17ஆம் தேதி மாலையோட பிரச்சாரம் முடியுது. அடுத்த 13 நாள் இதே உற்சாகத்தோட, இதே வேகத்தோட, இதே ஆர்வத்தோட இருந்தீங்கன்னா நிச்சயம் நம்முடைய வேட்பாளர் அவர்கள் ஜோதிமணி அக்கா அவர்கள் ஜெயிக்க போவது உறுதி. முடிவு பண்ணிட்டீங்களா? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை தூக்கி காட்டுங்க, எந்த சின்னம்? கை சின்னத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போங்க. ரொம்ப சுலபம். முதல் பெட்டியில நாலாவது பெயர் அக்கா ஜோதிமணியுடைய பெயர் இருக்கும். அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம், கூட்டணி சின்னம், வெற்றி சின்னம், கை சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன பட்டன் இருக்கும். பச்சை கலர் பட்டன் தான், நீல கலர் பட்டன் தெரியல. அந்த பட்டனை பார்த்து நீங்க போடுறீங்கன்னா ஒரு ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. ஒத்துறீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? சென்ற முறை முதல்ல இந்த நாடாளுமன்ற தேர்தல் தொகுதியில நம்முடைய கூட்டணி சார்பாக, நம்முடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிடுகின்ற முத்தமிழ் கலைஞருடைய ஆசையை பெற்ற, கழகத் தலைவருடைய அன்பை பெற்ற, ஆதரவை பெற்ற இந்த மண்ணின் மைந்தன் அண்ணன் திரு செந்தில் பாலாஜி அவருடைய ஆதரவை பெற்ற நம்முடைய அண்ணன் செந்தில் பாலாஜி அவருடைய ஆதரவை பெற்ற எல்லாத்தை விட முக்கியம் கரூர் நாடாளுமன்ற பொதுமக்கள், கரூர் நாடாளுமன்ற வாக்காளர் பொதுமக்கள் உங்களுடைய அன்பையும் நம்பிக்கையும் பெற்ற வெற்றி வேட்பாளர் அக்கா ஜோதிமணி அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் கை சின்னத்துல பிரச்சாரத்தை நிகழ்த்துகிற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள நம்முடைய முதன்மை செயலாளர் திரு அண்ணன் திரு கே அமைச்சர் அண்ணன் கே அவர்களே, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, இந்த பிரச்சார கூட்டத்தை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய கரூர் மாவட்ட தேர்தல் பொறுப்பாளரும் கழக அயலகணியுடைய செயலாளருமான என்னுடைய உடன்பிறவா சகோதரர் உறுப்பினர் சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு எம் எம் அப்துல்லா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் இளங்கோ அவர்களே, திருமதி சிவகாம சுந்தரி அவர்களே, தொகுதி பார்வையாளர்கள் திரு படப்பட்டி தினகரன், அக்கா நாமக்கல் ராணி, சகோதரி மீனா ஜெயக்குமார் அவர்களே, மாநகர செயலாளர் அண்ணன் கனகராஜ் அவர்களே, கரூர் மேயர் திருமதி கவிதா கணேசன் அவர்களே, அண்ணன் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு காந்திராஜன் அவர்களே, துணை மேயர் திரு தாரணி சரவணன் அவர்களே, கழக அணிகளுடைய மாநில நிர்வாகிகள் அண்ணன் திரு கே சி பழனிசாமி, அண்ணன் வன்னியூர் ராஜேந்திரன், அண்ணன் மணிராஜ், அண்ணன் பரணி கே மணி, அண்ணன் கரூர் முரளி, அக்கா முனவர் ஜான், அண்ணன் விஜயகுமார் அவர்களே, மாவட்ட மாநகர கழக நிர்வாகிகளே, பகுதி கழக செயலாளர்கள் திரு கரூர் கணேசன், சுப்பிரமணியன், RS ராஜா, ஜோதிபாஸ், ஒன்றிய செயலாளர்கள் திரு VGS Kumar, K Bhaskaran, Muthukumaraswamy, Veluchamy உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கிளை வார்டு கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, இளைஞரணி அமைப்பாளர் அருமை சகோதரர் திரு வெங்கமேடு சக்திவேல் அவர்களே, துணை அமைப்பாளர் திரு C K Raja, Kanagaraj, Yuvaraj, Attur Babu, G V Arun, karate Boopathi உள்ளிட்ட இளைஞரணி உள்ளிட்ட இளைஞரணி, மகளிர் அணி, தொமுச, இப்படி அனைத்து அணிகளையும் சேர்ந்த கழக நிர்வாகிகளே, நம்முடைய இந்தியா கூட்டணி, வெற்றி கூட்டணி, இந்தியா கூட்டணி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெற்றி கூட்டணி, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கம், திராவிடர் கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட அனைத்து இயக்கங்களை சேர்ந்த அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, கழக முன்னோடிகளே, பெரியவர்களே, இங்கு ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய என் அருமை தாய்மார்களே, அக்காக்களே, தங்கைகளே, பாட்டிகளே, அம்மாக்களே, முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தேன். அக்கா ஜோதிமணி அவர்களுக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு, நாமெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அக்கா அவர்களை வெற்றி பெற வச்சோம், நாடாளுமன்றத்துக்கு அழைச்சோம். உங்களுடைய தொகுதியுடைய குரலாக அங்க ஒழிச்சாங்க. ஒவ்வொரு உரிமையும் பெற்றிருந்தாங்க. ஒவ்வொரு அதாவது ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு ஒவ்வொரு முறை எந்தெந்த துரோகம் செய்யும் போதும் அது எந்த கேட்ட முதல் குரல் அக்கா ஜோதிமணி அக்காவுடைய குரல் தான். அது உங்களுக்கு நன்றாக தெரியும். சென்ற முறை அவரை 4,21,000 வாக்கு வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்தீங்க. அதற்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் இந்த முறை அந்த வாக்கு வித்தியாசம் பத்தாது. இந்த முறை குறைந்தது தாய்மார்கள் நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னா முடிவு, நீங்க முடிவெடுத்தாதான் கரெக்டா நடக்கும். எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வைக்க போறீங்க? சரி, குறைந்தது. ஏன்னா போன முறை நம்முடைய எதிரணியினர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்தாங்க. இந்த முறை நம்முடைய எதிரணியினர் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வராங்க. இதுதான் நமக்கு சரியான வாய்ப்பு. இந்த முறை குறைந்தது 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அக்கா ஜோதிமணி அவர்களை வெற்றி பெற வச்சு அக்காவை எதிர்த்து எந்த கொம்பம் போட்டியிட்டாலும் டெபாசிட் போற அளவுக்கு நம்முடைய தேர்தல் பிரச்சாரம், நம்முடைய உழைப்பு இருக்க வேண்டும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு உறுதிமொழி கொடுக்கிறேன், வாக்குறுதி கொடுக்கிறேன். நான் அடிக்கடி கரூர் வருவேன். இந்த முறை ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். நீங்க மட்டும் 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அக்கா ஜோதிமணி அவர்களை வெற்றி பெற வச்சுட்டீங்கன்னா நான் பாப்போம் 4ஆம் தேதி ஜெயிச்சுட்டு பேசணும். 4ஆம் தேதி ஜெயிச்சுட்டு பேசணும். நான் வாய் மூடிட்டு கேட்டுப்பேன். நீங்க அப்படி ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு உறுதிமொழி தரேன். நான் மாசம் 2 முறை கரூர் தொகுதிக்கு வந்து உங்களோட வேட்பாளரோட சேர்ந்து, உங்களுடைய மாவட்ட செயலாளரோட சேர்ந்து, உங்களோட அமைச்சரோட சேர்ந்து கண்டிப்பாக இந்த கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன வசதிகள் தேவையோ அத்தனையும் முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அத்தனையும் நிவர்த்தி செய்கின்ற பணிகள்ல 100% நான் ஈடுபடுவேன். இது நான் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குறுதி. நான் சொன்னா சொன்னதை செய்வேன். கலைஞர் பேரன். இப்போ நீங்க எனக்கு வாக்குறுதி கொடுக்கணும். நீங்களும் கலைஞருடைய பேரன் தான், நீங்களும் பெரியாருடைய பேரன்கள் தான், நீங்களும் பேரறிஞர் அண்ணாவுடைய பேரன்கள் தான். நாம் அத்தனை பேரும் கொள்கை பேரன்கள், லட்சிய பேரன்கள். நம்முடைய ஒரே லட்சியம், நம்முடைய ஒரே கொள்கை, இப்ப இருக்கக்கூடிய ஒன்றிய பாசிச பாஜக அரச வீட்டுக்கு பார்சல் பண்ணி அனுப்பணும். செஞ்சிருவோமா? நிச்சயம் பண்ணுவோமா? அந்த நம்பிக்கை இருக்கா? 4ஆம் தேதி காலையில எந்திரிச்சு நான் தொலைக்காட்சியில பாத்துக்கிட்டே இருப்பேன். அந்த 5 லட்சம் தாண்டுற வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். சரியா? மறந்துட மாட்டீங்கல்ல? அதே மாதிரி 2021 சட்டமன்ற தேர்தலில் நான் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தேன். நம்முடைய கழக வேட்பாளர், நம்முடைய மண்ணின் மைந்தன் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வாக்கு சேகரிச்சார். 12,500 வாக்கு வித்தியாசத்துல அவரை மிகப்பெரிய வெற்றி பெற்றுக் கொடுத்தீங்க. அதற்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இந்த தொகுதிக்கு இந்த 3 வருஷத்துல நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், மணப்பாறை முதல் துவரங்குறிச்சி வரை புதிய 4 வழி சாலை விரிவாக்க பணி ரூபாய் 110 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு வருகின்றது. கரூர்ல அரசு மேலாண்மை கல்லூரி மாண்பு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அரவக்குறிச்சியில புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாண்பு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கரூர் நகராட்சி மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. பள்ளப்பட்டி பேரூராட்சி பள்ளப்பட்டி நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்திற்கு இதுவரை 34 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 19 உட்கட்டமைப்பு பணிகள் முடிக்கப்பட்டு மீதமுள்ள பணிகள் முடிவுற்று விரைவில் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. இதெல்லாம் இந்த 3 வருஷத்துல நாம இந்த பகுதிக்கு செஞ்சிருக்கக்கூடிய பணிகள். இப்போ நான் சில வாக்குறுதிகள் கொடுக்கிறேன். உங்களுக்கு தெரிய, முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் தேர்தல் வாக்குறுதி கொடுப்பார். தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு என்ன சொல்லுவார்? சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் அவர்கள் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் சொல்வதை செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். அவர் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை சில வாக்குறுதிகள் மட்டும், இந்த பக்கத்துக்கு தேவையான வாக்குறுதிகளை மட்டும் இங்க நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். கலைஞர் அவர்கள் 2008 ரூபாய் 3299 கோடி ரூபாயில தொடங்கி வைத்த காரில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்துகள், அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும். இனிமே நாம தேசிய நெடுஞ்சாலையில பயணம் பண்ணணும்னா ஒன்றிய அரசுக்கு நிதி கட்ட தேவையில்லை. இதெல்லாம் தலைவர் கொடுத்திருக்க வாக்குறுதி. செய்வாரா மாட்டாரா? நம்பிக்கை இருக்கா? நீங்க 2020 அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். 2021 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழக தலைவர் அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் நீங்க தேர்ந்தெடுத்து, ஒட்டுமொத்தமா தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சீங்க. மக்களால் தேர்வு பெற்றவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். யார் காலையாவது போய் விழுந்தாரா? டேபிள் சேர் கடியில போய் புகுந்தாரா? அப்படி பூந்தவர் யாரு? இது ஞாபகம் இருக்கா? இது ஞாபகம் இருக்காமா? தெரியுதா யாருன்னு? யாருன்னு தெரியுதா? கீழே படுத்திருக்காரு, யாருன்னு தெரியுதா? தெரியுதாமா? கீழே முட்டி போட்டு படுத்திருக்காருல்ல, அவர் யாருன்னு தெரியுதா? யாருமா அவரு? முன்னாள் முதலமைச்சர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. தலைவர் வந்து அவர் எடப்பாடி பழனிசாமி தான் கூப்பிட மாட்டாரு, அவருக்கு செல்ல பெயர் வச்சிருக்காரு, பாதம் தாங்கி பழனிசாமி. இப்படித்தான் அவர் முதலமைச்சர் ஆனாரு. அதாவது தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியால மட்டும் இல்ல, உலகத்திலேயே இப்படி முதலமைச்சரான ஒரே வெக்கங்கெட்ட ஜீவன் இந்த பாதம் தாங்கி பழனிசாமி தான். இப்போ இத பெருமையா வேற சொல்றாரு பிரச்சாரத்துல. ஆமா, நான் போய் விழுந்தேன், முட்டி போட்டு தான் போனேன், அவங்க என்ன மூணாவது மனுஷியா அப்படின்னு வெக்கங்கெட்டு போய் சொல்றாருமா. ஒரு முதலமைச்சர் தான் என்ன சொல்லணும்? மக்கள் என்ன தேர்ந்தெடுத்தாங்க, நான் மக்களுடைய முதலமைச்சர்னு சொல்லணும். ஆனா இவர் என்ன சொல்றாரு? ஆமா, நான் முட்டி போட்டு தான் போனேன், அவங்க உட்கார்ந்துருந்தாங்க, என்ன மூணாவது மனுஷியா, நான் விழுந்ததுல என்ன தப்பு அப்படின்னு கேட்கிறாரு. நான் இப்ப சவால் விடுறேன், உங்களுக்கு உண்மையாவே வெக்கம் மானம் சூடு சொன்னா திருப்பி போய் விழுங்க, சரியா? அந்த அம்மா சசிகலா அம்மா இருக்காங்கல்ல, எட்டி ஒரே உத உதப்பாங்க. ஏன்னா அந்த அம்மாவோட காலை புடிச்சு முதலமைச்சராகி அந்த அம்மாவை சிறைச்சாலை காமிச்சிட்டு என்ன தெரியுமா சொன்னார் இவரு? யாரு இந்த சசிகலா, நீ நான் என்ன முதலமைச்சர் ஆக்குறேன்னு கேட்டால் தான் இவரு பச்சை நம்பிக்கை துரோகி. சசிகலா அம்மாக்கு மட்டும் நம்பிக்கை துரோகம் பண்ணல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. 9 வருஷம் அதிமுகவோட கூட்டணியில் இருந்துட்டு நம்முடைய தமிழ்நாட்டு உரிமைகள் அத்தனை உரிமைகளையும் அடகு ஒன்றிய அரசு கிட்ட அடகு வச்சவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. இதையெல்லாம் மீட்டெடுக்கணும்னா நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு? 2021 ஆட்சிக்கு வந்தாரு, முதல்வர் பொறுப்பேற்றார். அப்போ உங்களுக்கு தெரியும், கொரோனா இரண்டாவது பேரலை, இரண்டாவது தொற்று.
அப்போ ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பண்ணாரா? வந்து பார்த்தாரா? ஏதாவது இழப்பீடு தொகை கொடுத்தாரா? ஏதாவது செஞ்சாரா? என்ன செஞ்சாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, 6 மாசம் வீட்டை விட்டு வெளில வர மகளிர் கட்டணமில்லா திட்டத்தின் கீழே இது வரைக்கும் இந்த கரூர் மாவட்டத்துல மட்டும் 7 கோடி மகளிர் பயணம் மேற்கொண்டிருக்கிறீங்க. எத்தனை பேரு? கரூர் மாவட்டத்தில் மட்டும் 7 கோடி பேர். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் 460 கோடி பயணங்கள், கரூர் மாவட்டத்தில் மட்டும் 7 கோடி பேர். அதே மாதிரி இன்னொரு திட்டம், அதுதான் மாணவிகளுக்கான புதுமை பெண் திட்டம். பெண்கள் படிக்கணும், பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், காலேஜுக்கு போகணும், பள்ளிக்கூடத்துக்கு போனா பத்தாது, காலேஜுக்கு போய் மேற்கல்வி படிக்கணும்னு ஒரு ஒரு மாணவியும் உயர்கல்வி படிக்க போனா அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்தது யாரு? நம்முடைய கழக தலைவர் அவர்கள், புதுமை பெண் திட்டம். இப்ப அதே மாதிரி மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம். மாணவர்களும் கல்விக்கு உயர்கல்வி போய் சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கும் மாதம் மாதம் ஊக்கத்தொகை, கல்வி ஊக்கத்தொகை 1000 ரூபாய் கொடுக்கறேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். காலையில சீக்கிரம் எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் காலையில சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது, பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க, வெறும் வயிற்றுல தான் போவான். ஆனா பெற்றோர்கள் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு குழந்தைய பத்தி தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. இந்த பையன் ஸ்கூலுக்கு போனானே அவனுக்கு பசிச்சிருக்குமே, மயக்கம் போட்டு விழுந்துட்டானா, சாப்பிட்டானா, படிச்சானான்னு அந்த கவலை இருக்கும். அதை போக்குறதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்தியாவிலே முதன் முறையா கொண்டு வந்த திட்டம் இந்த திட்டம். தமிழ்நாட்டில் தான் முதலமைச்சர் காலை உணவு திட்டம். இதுக்கு முன்னாடி மதிய உணவு திட்டம் இருந்துச்சு. இப்போ இந்த திட்டத்தை தான் கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்கள்ல விரிவுபடுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியால மட்டும் இல்ல, நீங்க 2 நாளுக்கு முன்பு தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, தினசரி பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, கனடா நாட்டு பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு திட்டம் இருக்கு, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், இதனால அதிக அதிக குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வராங்கன்னு சொல்லி கனடா நாட்டுல இந்த திட்டத்தை, முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கனடா நாட்டுல விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. இதுதான் நம்முடைய அரசுடைய வெற்றி, தலைவருடைய வெற்றி, முதலமைச்சருடைய வெற்றி. இதற்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. இதற்கு எல்லாம் முத்தாய்ப்பாக தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில சொன்ன ஒரு முக்கியமான திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இது வரைக்கும் கடந்த செப்டம்பர் மாசத்திலிருந்து இப்ப வரைக்கும் 1,60,000 பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. 1,60,00,000 மகளிர் விண்ணப்பிச்சிருக்காங்க. அது சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு இந்த 8 மாசத்துல மட்டும் 1,16,00,000 மகளிருக்கு தமிழ்நாடு முழுக்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. இங்க நம்முடைய கரூர் மாவட்டத்தில் மட்டும் எத்தனை மகளிர் தெரியுமா திட்டம் போகுது, உரிமை தொகை திட்டம் போகுது? 1,75,000 மகளிர் இந்த உரிமை தொகை மூலம் பயன்பெறாங்க. சில பேருக்கு குறைகள் இருக்கு, இருக்கதான் செய்யுது. இது மிகப்பெரிய திட்டம், அவ்வளவு சீக்கிரத்தில் நிறைவேற்ற முடியாது. வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் இருக்குமா? அதாவது 70-75% பேருக்கு கொடுத்தாச்சு.
ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள், நான் இப்ப வாக்குறுதி கொடுக்கிறேன், இப்ப தேர்தல் நேரம், தேர்தல் முடிஞ்சு இன்னொரு 5-6 மாசத்துல கண்டிப்பாக, ஏன்னா அந்த துறைக்கு நான் தான் அமைச்சர், நானும் நிதித்துறை அமைச்சர் தான் அமைச்சர்கள், நாங்க பொறுப்பெடுத்துக்கிறோம். இன்னும் ஒரு 6-7 மாசத்துல நிச்சயம் சரி செய்யப்பட்டு தகுதியுள்ள அந்த 1,60,00,000 மகளிருக்கும் கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து சேரும். அதுக்கு நான் பொறுப்பு. இத்தனை திட்டத்தை நம்முடைய தலைவர் அவர்கள் செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. நாம செய்யற திட்டத்தை சொல்லியிருக்கிறோம், சாதனைகளை சொல்லியிருக்கிறோம், என்னென்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்கிறோம். ஆனா எதிர் தரப்புல ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி இருக்காருல்ல, 10 வருஷம் இந்தியாவை ஆண்டிருக்காருல்ல, இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சிருக்காராமா? ஏதாவது செஞ்சிருக்காரா? வாயில் நல்லா வர சொல்லுவாரு, அந்த வடையை அவரே சாப்பிடுவாரு. அந்த வாயில சுட்ட வடை கூட மத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாரு. அதாவது எப்பயாவது தமிழ்நாட்டுக்கு எப்பயாவது வந்திருக்காரா? தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் வருவாரு. இப்ப கடந்த 15-20 நாட்களாக தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வராரு. திருப்பி அடுத்து 3 நாள்ல வராரா? நான் சவால் விட்டேன், வைக்கிறேன். இனிமே ஒன்றிய பிரதமர் அவர்களை பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. என்ன பேரு? இனிமே அவரோட பேரு சொல்லுங்க, சொல்லுங்கம்மா. இனிமே அவர் பேர் என்ன? அவர் பேர் என்னம்மா? ஒன்றிய பிரதமரோட பேரு இனிமே வெறும் 29 பைசா. அதுக்கு ஏன்னு நான் ஒரு காரணம் சொல்றேன், சரியா? இனிமே ஒன்றிய பிரதமரை நீங்க பேர் சொல்லி கூப்பிடாதீங்க, வெறும் 29 பைசா. ஏன்னு ஒரு காரணம் சொல்றேன். நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நாம 1 ரூபா ஜிஎஸ்டி வரி கட்டணும்னா நாம 1 ரூபா ஆம்புலன்ஸ் வழி இருக்கா? வழி விட்டுருங்க. நன்றி நன்றி. நாம தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரியா 1 ரூபா கட்டினா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் 29 பைசா. நாம கட்டுறது 1 ரூபா, நமக்கு திருப்பி தர்றது 29 பைசா. ஆனா பீகார் மாநிலம், பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலம், முதல்வர் வந்து நிதிஷ்குமார். அதாவது உலக சாதனமா 5 வருஷத்துல 5 முறை முதலமைச்சர் இருக்கார், பொறுப்பேற்றிருக்காரு. அணி மாறி அணி மாறி 5 வருஷம் ஆட்சியில் இருந்தது, 5 வருஷம் 5 உலக புகழ்பெற்ற மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை சென்ற 2019ஆம் ஆண்டு வந்தாரு. வந்து என்ன கல்ல கல்ல நானே மறந்தாலும் நீங்க மறக்க விரட்டி அடிக்கிறதுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி. அதே மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு பேசுனதையே பேசிட்டு இருக்கிறேன், நான் மாத்தி மாத்தி பேசணுமா அவருக்கு? நான் ஏங்க மாத்தி மாத்தி பேசணும்? நான் என் கொள்கையை தானே பேசுறேன். அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதுதானே பேசுறேன். தந்தை பெரியார் என்ன சொன்னார்? திரு அமித்ஷாவை பார்த்தா குட்டிக்காரன் கூட அடிப்பாரு.
திரு சசிகலா அம்மாவை பார்த்தா என்ன பண்ணுவாருன்னு உங்களுக்கே தெரியும், அதை நான் சொல்ல மாட்டேன். அந்த அளவுக்கு ஒரு பச்சோந்தினா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவரு இப்ப கரூர்ல பிரச்சார கூட்டத்துல வந்து ஏதோ இதெல்லாம் போட்டு காட்டினாராம், ஏதோ படம் எல்லாம் போட்டு காட்டினாரா கேள்விப்பட்டேன். திரு எடப்பாடி, திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே, நீங்க என்ன படம் போட்டு காட்டினாலும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. உங்களோட ரீல் அந்து போய் பல வருஷம் ஆச்சு. வர்ற ஜூன் 3ஆம் தேதி யாரோட பிறந்த நாள்? டாக்டர் கலைஞருடைய பிறந்த நாள். ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. நம்ம போன சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 39 தொகுதி, புதுச்சேரி தமிழ்நாடு 40க்கு 39 தொகுதி ஜெயிச்சோம். தமிழ்நாட்டு மக்கள் அவங்க மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தாங்க. இந்தியாவிலேயே 3வது பெரிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அங்கீகாரம் கொடுத்தது தமிழ்நாட்டு மக்கள். ஆனா இந்த முறை நாம முத்தமிழ் கலைஞர் அவர்களுக்கு கொடுக்க போற பரிசு என்ன? 40க்கு 40 ஜெயிச்சு கலைஞருடைய பிறந்தநாள் பரிசாக அவருடைய காலடியில் வைப்போம். இப்போ இடி, சிபிஐ, ஐடி ரைடு தலைவர் பேசியிருக்காரு. திரு மோடி, திரு 29 பைசாவோட குடும்பம் யாரு? திரு சிபிஐ, இடி, ஐடி ரைடு, இவங்கெல்லாம் தான் அவரோட குடும்பம். இன்னொரு மிக மிக நிறைய நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரு திரு அதானி. அதாவது உலக பணக்காரர் பட்டியலில் 2வது இடம். 8 வருஷத்துல மிகப்பெரிய வளர்ச்சி. எல்லா பொதுத்துறையும் தூக்கி அதானிட்ட கொடுத்துட்டாரு. அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு, அதானி ஏர்லைன்ஸ் வந்துருச்சு, அதானி துறைமுகம் வந்துருச்சு, அதானி போர்ட் வந்துருச்சு, அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு, அதானி எலக்ட்ரிசிட்டி வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி அவருடைய நெருங்கிய நண்பர் திரு அதானிட்ட கொடுத்துட்டார். எங்களையும் போன முறை அடிமை அதிமுக அமைச்சர்களை மிரட்டினாங்க. இந்த மாதிரி பொய் கேஸை போட்டு மிரட்டினாங்க, மிரட்டி தான் அடிமையா வச்சிருந்தாங்க. அது மாதிரி நம்மளையும் நம்ம அமைச்சர்களையும் மிரட்ட பாக்குறாங்க. ஆனா அந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆளு திமுக கிடையாது. நான் இப்ப சொல்றேன், திரு அண்ணன் திரு அந்த மண்ணின் மைந்தன் அண்ணன் திரு செந்தில் பாலாஜி அவர்கள், அவர் மேல பொய் வழக்க போட்டு இப்ப சிறையில் அடைச்சு வச்சிருக்கிறாங்க. நான் 100% எனக்கு நம்பிக்கை இருக்கு, அந்த பொய் வழக்கெல்லாம் உடைச்சு கண்டிப்பா நம்முடைய தலைவர் அவரை கைவிட மாட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் அவரை கைவிடாது. அந்த பொய் வழக்கையெல்லாம் உடைச்சு விரைவில் இங்க நம்ம ஜெயிச்சு நம்முடைய அக்கா ஜோதிமணி அவர்கள் 5 லட்சம் 5 லட்சம் மறக்க மாட்டேன், மறக்கவே மாட்டேன். ஜெயிக்க வச்சு அந்த வெற்றி விழாவில், அந்த நன்றி அறிவிப்பு விழாவில் நம்முடைய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில தான் அந்த விழாவை நாம நடத்தி காட்டுவோம். செஞ்சு காட்டுவோமா? நான் இன்னைக்கு இந்த தொகுதிமா இதை முடிச்சுட்டு இன்னைக்கு மாலை திருச்சி, அதன் பிறகு தஞ்சாவூர், அடுத்தடுத்த தொகுதிக்கு போயிடுவேன். ஆனா நீங்க அத்தனை பேரும் பொறுப்பெடுத்துக்கணும். ஏன்னா நீங்க தான் இங்க இருக்க போறது, நீங்க தான் இந்த பிரச்சாரத்தை செய்ய போறது. இந்த பிரச்சாரத்தை அடுத்த 13 நாள் தான் இருக்கு இன்னும். இன்னைக்கு தேதி 4, 17ஆம் தேதியோட 4 மணியோட பிரச்சாரம் முடியுது. இந்த பிரச்சாரத்தை மக்கள் கிட்ட ஒவ்வொரு வாக்காளரை பார்த்து, ஒவ்வொரு குடும்பமா பார்த்து, ஒவ்வொரு வீடா போய் இந்த பிரச்சாரத்தை நீங்க சொல்லணும். ஏன் நீங்க பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த 5 ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த 10 வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவுக்கு நான் பொறுப்புன்னு அந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டு ஏன் நீங்க கை சின்னத்துல நம்முடைய அக்காவுக்கு ஜோதிமணி அவர்களுக்கு வாக்களிக்கணும், ஏன் ஒன்றிய அரசை ஓட ஓட விரட்டி அடிக்கணும் அப்படின்ற அந்த பிரச்சாரத்தை அடுத்த 13 நாள் நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயம் நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அவர் தான் அடுத்த பிரதமர். நம்ம தமிழ்நாட்டுக்கு யாரு நல்லது செய்வாங்களோ, நம்ம யாரு நம்முடைய கேட்கிற நிதியை கொடுக்குறாங்களோ அவர் தான் அடுத்த பிரதமர். இந்த மாநில உரிமைகளை மீட்கிற அந்த கடமை, அந்த உரிமை உங்களுடைய கைவிரல்கள்ல தான் இருக்கு. அதை புரிஞ்சுக்கோங்க, புரியுதா? செய்தி ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே தமிழ்நாடு தான் விடியல் ஆட்சியை தந்ததுன்ற பெருமையை நீங்க நமக்கு தேடி தரணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன். I love you. உரிமையோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் அதை விட பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர். கை சின்னம், கை சின்னம். நம்முடைய அக்கா ஜோதிமணி அவர்களை மிகப்பெரிய 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களுடைய வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நடுங்கிட படை திரட்டி மன்னன் வருகிறார். இளைஞரணி பாசறையின் மன்னன் வருகிறார். அறிவொளிய.